ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியர்கள் திருவடிகளே சரணம். இவையும் அவையும் உவையும் இவரும் அவரும் உவரும் எவையும் எவரும் தன்னுள்ளே ஆகியும் ஆக்கியும் காக்கும் அவையுள் தனி முதல் எம்மான் கண்ணபிரான் என்னமுதம் சுவையன் திருவின் மணாளன் என்னுடை சூழலுளானே.
இவையும் அவையும் உவையும் இவரும் அவரும் உவரும் எவையும் எவரும் தன்னுள்ளே ஆகியும் ஆக்கியும் காக்கும் அவையுள் தனி முதல் எம்மான் கண்ணபிரான் என்னமுதம் சுவையன் திருவெண் மணாளன் என்னுடை சூழல் உலானே. இவையும் அவையும் உவையும் இவரும் அவரும் உவரும் எவையும் எவரும் தன்னுள்ளே ஆகியும் ஆக்கியும் காக்கும் அவையுள் தனி முதல் எம்மான் கண்ணபிரான் என்னமுதம் சுவையன் திருவெண் மணாளன் என்னுடை சூழல் உலானே. இவையும் அவையும் உவையும் இவரும் அவரும் உவரும் எவையும் எவரும் தன்னுள்ளே ஆகியும் ஆக்கியும் காக்கும் அவையுள் தனி முதல் எம்மான் கண்ணபிரான் என்னமுதம் சுவையன் திருவெண் மணாளன் என்னுடை சூழல் உலானே.
சூழல் பல பல வல்லான் தொல்லை அங்காலத்து உலகை கேழல் ஒன்னாகி இடந்த கேசவன் என்னுடை அம்மான் வேழ மறுப்பை ஒசித்தான் விண்ணவர்க்கு எண்ணல் அறியான் ஆழ நெடுங்கடல் சேர்ந்தான் அவன் என் அருகலிலானே.
சூழல் பல பல வல்லான் தொல்லை அங்காலத்து உலகை கேழல் ஒன்று ஆகி இடந்த கேசவன் என்னுடை அம்மான் வேழ மறுப்பை ஒசித்தான் விண்ணவர்க்கு எண்ணல் அறியான் ஆழ நெடுங்கடல் சேர்ந்தான் அவனென் அருகல்லிலானே. சூழல் பல பல வல்லான் தொல்லை அங்காலத்து உலகை சே கேழல் ஒன்று ஆகி இடந்த கேசவன் என்னுடை அம்மான் வேழை வேழ மறுப்பை ஒசித்தான் விண்ணவர்க்கு என்னல் அறியான் ஆழ நெடுங்கடல் சேர்ந்தான் அவனென் அருகல் இலானே. சூழல் பல பல வல்லான் தொல்லை அங்காலத்து உலகை கேழல் ஒன்னு ஆக ஆகி இடந்த கேசவன் என்னுடை அம்மான் வேழ மறுப்பை ஒசித்தான் விண்ணவர்க்கு என்னல் அறியான் ஆழ நெடுங்கடல் சேர்ந்தான் அவனென் அருகல் இலானே.
அருகல் இலாய பெருஞ்சீர் அமரர்கள் ஆதி முதல்வன் கருகிய நீல நன்மேனி வண்ணன் செந்தாமரை கண்ணன் பொருசிறை புள்ளுவந்தேறும் பூமகளார் தனிக்கேள்வன் ஒரு கதியின் சுவை தந்திட்டு ஒழிவிலன் என்னோடு உடனே.
அருகல் இலாய பெரும் சீர் அமரர்கள் ஆதி முதல்வன் கருகிய நீல நன்மேனி வண்ணன் செந்தாமரை கண்ணன் ஒரு சிறை புல் உவந்தேறும் புழகலார் தனிக்கேள்வன் ஒரு கதியின் சுவை தந்திட்டு ஒழிவிலன் என்னோடு உடனே. அருகல் இலாய பெரும் சீர் அமரர்கள் ஆதி முதல்வன் கருகிய நீல நன்மேனி வண்ணன் செந்தாமரை கண்ணன் ஒரு சிறை புல் உவந்தேறும் உலகலார் தனிக்கேள்வன் ஒரு கதியின் சுவை தந்திட்டு ஒழுவிலன் என்னோடு உடனே. அருகல் இலாய பெரும் சீர் அமரர்கள் ஆதி முதல்வன் கருகிய நீல நன்மேனி வண்ணன் செந்தாமரை கண்ணன் ஒரு சிறை புல்லுவந்தேறும் பூமகள்லார் தனிக்கேள்வன் ஒரு கதியின் சுவை தந்திட்டு ஒழிவு இலன் என்னோடு உடனே.
உடனமர் காதல் மகளிர் திருமகள் மண்மகள் ஆயர் மடமகள் என்னிவர் மூவராளும் உலகமும் முன்னே உடனவை ஒக்க விழுங்கி ஆலிலை சேர்ந்தவன் எம்மான் கடல் மலி மாயப் பெருமான் கண்ணன் என் ஒக்கலையானே.
உடனமர் காதல் மகளிர் திருமகள் மண் மண்மகள் ஆயர் மடமகள் என்றிவர் மூவர் ஆளும் உலகமும் ஊனே. உடனவை ஒக்க விழுங்கி ஆலிலைச் சேர்ந்தவன் எம்மான் கடல்மலி மாயப் பெருமான் கண்ணன் என் ஒக்கலையானே. உடனமர் காதல் மகளிர் திருமகள் மண்மகள் ஆயர் மடமகள் என்றிவர் மூவர் ஆளும் உலகமும் மூனே. உடனவை ஒக்க விழுங்கி ஆலிலைச் சேர்ந்தவன் எம்மான் கடல்மலி மாயப் பெருமான் கண்ணன் என் ஒக்கலையானே. உடனமர் காதல் மகளிர் திருமகள் மண்மகள் ஆயர் மடமகள் என்றிவர் மூவர் ஆளும் உலகமும் மூனே. உடனவை ஒக்க விழுங்கி ஆலிலைச் சேர்ந்தவன் எம்மான் கடல்மலி மாயப் பெருமான் கண்ணன் என் ஒக்கலையானே.
ஒக்கலை வைத்து முலைப்பால் உண்ணென்னு தந்திட வாங்கி செக்கஞ் செகவன்னு அவள்பால் உயிர் செக உண்ட பெருமான் நக்கபிரானோடு அயனும் இந்திரனும் முதலாக ஒக்கவும் தோற்றிய ஈசன் மாயன் என் நெஞ்சினுளானே.
ஒக்கலை வைத்து முலைப்பால் உண்ணென்னு தந்திட வாங்கி செக்கஞ்செக அன்று அவள்பால் உயிர்செக உண்ட பெருமான் நக்கபிரானோடு அயனும் இந்திரனும் முதலாக ஒக்கவும் தோற்றிய ஈசன் மாயன் என் நெஞ்சின் உளானே. ஒக்கலை வைத்து முலைப்பால் உண்ணென்னு தந்திட வாங்கி செக்கஞ்செக அன்னு அவள்பால் உயிர்செக உண்ட பெருமான் நக்கபிரானோடு அயனும் இந்திரனும் முதலாக ஒக்கவும் தோற்றிய ஈசன் மாயன் என் நெஞ்சின் உளானே. ஒக்கலை வைத்து முலைப்பால் உண்ணென்னு தந்திட வாங்கி செக்கம் செக அன்னு அவள்பால் உயிர் செக உண்ட பெருமான் நக்கபிரானோடு அயனும் இந்திரனும் முதலாக ஒக்கவும் தோற்றிய ஈசன் மாயன் என் நெஞ்சினுளானே.
மாயன் என் நெஞ்சினுள்ளான் மத்தும் எவர்க்கும் அதுவே காயமும் சீவனும் தானே காலும் எரியும் அவனே சேயன் அணியன் எவர்க்கும் சிந்தைக்கும் கோச்சரமல்லன் தூயன் துயக்கன் மயக்கன் என்னுடை தோளிணையானே.
மாயன் என் நெஞ்சின் உள்ளான் மற்றும் எவர்க்கும் அதுவே காயமும் சீவனும் தானே காலும் எரியும் அவனே. சேயன் அணியன் எவர்க்கும் சிந்தைக்கும் கோச்சரமல்லன் தூயன் துயக்கன் மயக்கன் என்னுடைத் தோளிணையானே. மாயன் என் நெஞ்சின் உள்ளான் மற்றும் எவர்க்கும் அதுவே காயமும் சீவனும் தானே காலும் எரியும் அவனே. சேயன் அணியன் எவர்க்கும் சிந்தைக்கும் கோச்சரமல்லன் தூயன் துயக்கன் மயக்கன் என்னுடைத் தோளிணையானே. மாயன் என் நெஞ்சின் உள்ளான் மற்றும் எவர்க்கும் அதுவே காயமும் சீவனும் தானே காலும் எரியும் அவனே. சேயன் அணியன் எவர்க்கும் சிந்தைக்கும் கோச்சரம் அல்லன் தூயன் துயக்கன் மயக்கன் என்னுடைத் தோளிணையானே.
தோளிணை மேலும் நன்மார்பின் மேலும் சுடர்முடி மேலும் தாளிணை மேலும் புனைந்த தன்னந்துழாயுடை அம்மான் ஏழினை ஒன்னும் இலாதான் கிளரும் சுடரொளி மூர்த்தி நாளணைந்து உண்ணும் மகளான் என்னுடை நாவினுளானே.
தோளிணை மேலும் நன்மார்பின் மேலும் சுடர்முடி மேலும் தாளிணை மேலும் புனைந்த தன்னந்துழாயுடையம்மான் கேழிணையொன்னுமிலாதான் கிளரும் சுடரொளி மூர்த்தி நாளணைந்தொன்னு மகளான் என்னுடை நாவினுளானே. தோளிணை மேலும் நன்மார்பின் மேலும் சுடர்முடி மேலும் தாளிணை மேலும் புனைந்த தன்னந்துழாயுடையம்மான் கேளிணையொன்னுமிலாதான் கிளரும் சுடரொளி மூர்த்தி நாளணைந்தொன்னு மகளான் என்னுடை நாவினுளானே. தோளிணை மேலும் நன்மார்பின் மேலும் சுடர்முடி மேலும் தாளிணை மேலும் புனைந்த தன்னந்துழாயுடையம்மான் கேளிணையொன்னுமிலாதான் கிளரும் சுடரொளி மூர்த்தி நாளணைந்தொன்னு மகளான் என்னுடை நாவினுளானே.
நாவினுள் நின்று மலரும் ஞானக் கலைகளுக்கெல்லாம் ஆவியும் ஆக்கையும் தானே அழிப்போடு அழிப்பவன் தானே. பூவியல் நாள் தடந்தோளன் ஒரு படை ஆழி சங்கேந்தும் காவி நன்மேனி கமல கண்ணன் என் கண்ணினுளானே.
நாவினுள் நின்று மலரும் ஞானக் கலைகளுக்கெல்லாம் ஆவியும் ஆக்கையும் தானே அழிப்போடு அழிப்பவன்தானே. பூவியல் நாள் தடந்தோழன் பொறுபடை ஆழி சங்கேந்தும் காவி நன்மேனி கமலக் கண்ணன் என் கண்ணினுளானே. நாவினுள் நின்று மலரும் ஞானக் கலைகளுக்கெல்லாம் ஆவியும் ஆக்கையும் தானே அழிப்போடு அழிப்பவன்தானே. பூவியல் நாள் தடந்தோழன் பொறும் பொறுப்படையாழி சங்கேந்தும் காவி நன்மேனி கமலக் கண்ணன் என் கண்ணினுளானே. நாவினுள் நின்று மலரும் ஞானக் கலைகளுக்கெல்லாம் ஆவியும் ஆக்கையும் தானே அழி அழிப்போடு அழிப்பவன்தானே. பூவியல் நாள் தடந்தோழன் பொறுபடை ஆழி சங்கேந்தும் காவி நன்மேனி கமலக் கண்ணன் என் கண்ணினுளானே.
கமலக் கண்ணன் என் கண்ணின் உள்ளான் காண்பன் அவன் கண்களாலே அமலங்கள் ஆக விழிக்கும் ஐம்புலனும் அவன் மூர்த்தி. கமலத்தயன் நம்பி தன்னை கண்ணுதலானொடும் தோற்றி அமலர் தெய்வத்தோடு உலகமாக்கி என் நெத்தியுளானே.
கமல கண்ணனென் கண்ணினுள்ளான் காண்பனவன் கண்களாலே அமலங்களாக விழிக்கும் ஐம்புலனும் அவன் மூர்த்தி. கமலத்தயன் நம்பி தன்னை கண்ணுதலானொடும் தோற்றி அமல தெய்வத்தோடு உலகமாக்கி என் நெற்றியுளானே. கமல கண்ணனென் கண்ணினுள்ளான் காண்பனவன் கண்களாலே அமலங்களாக விழிக்கும் ஐம்புலனும் அவன் மூர்த்தி. கமலத்தயன் நம்பி தன்னை கண்ணுதலானொடும் தோற்றி அமல தெய்வத்தோடு உலகமாக்கி என் நெற்றியுளானே. கமல கண்ணனின் கண்ணினுள்ளான் காண்பனவன் கண்களாலே அமலங்களாக விழிக்கும் ஐம்புலனும் அவன் மூர்த்தி. கமலத்தயன் நம்பி தன்னை கண்ணுதலானொடும் தோற்றி அமல தெய்வத்தோடு உலகமாக்கி என் நெற்றியுளானே.
நெத்தியுள் நின்று என்னை ஆளும் நிறைமலர் பாதங்கள் சூடி கத்தை துழாய் முடிக்கோல கண்ணபிரானை தொழுவார். ஒத்தை பிறை அணிந்தானும் நான்முகனும் இந்திரனும் மத்தை அமரரும் எல்லாம் வந்து எனதுச்சியுளானே.
நெற்றியுள் நின்றென்னையாளும் நிறைமலர் பாதங்கள் சூடி கற்றை துழாய்முடிக்கோல கண்ணபிரானை தொழுவார். ஒற்றை பிறையணிந்தானும் நான்முகனும் இந்திரனும் மற்றையமரரும் எல்லாம் வந்து எனதுச்சியுளானே. நெற்றியுள் நின்றென்னையாளும் நிறைமலர் பாதங்கள் சூடி கற்றை துழாய்முடிக்கோல கண்ணபிரானை தொழுவார். ஒற்றை பிறையணிந்தானும் நான்முகனும் இந்திரனும் மற்றை அமரருமெல்லாம் வந்து எனதுச்சியுளானே. நெற்றியுள் நின்றென்னையாளும் நிறைமலர் பாதங்கள் சூடி கற்றை துழாய்முடிக்கோல கண்ணபிரானை தொழுவார். ஒற்றை பிறையணிந்தானும் நான்முகனும் இந்திரனும் மற்ற அமரருமெல்லாம் வந்து எனதுச்சியுளானே.
உச்சியுள்ளே நிற்கும் தேவதேவர்க்கு கண்ணபிரார்க்கு இச்சையுள் செல்ல உணர்த்தி பண்குருகூர் சடகோபன் இச்சொன்ன ஆயிரத்துள் இவையும் ஓர் பத்து எம்பிரார்க்கு நிச்சலும் விண்ணப்பம் செய்ய நீள்கழல் சென்னி பொறுமே.
உச்சியுள்ளே நிற்கும் தேவதேவர்க்கு கண்ணபிரார்க்கு இச்சையுள் செல்ல உணர்த்தி வண்குருகூர்ச்சடகோபன் இச்சொன்னவாயிரத்துள் இவையுமோர் பத்து எம்பிரார்க்கு நிச்சலும் விண்ணப்பம் செய்ய நீழ்கழல் சென்னி பொறுமே. உச்சியுள்ளே நிற்கும் தேவதேவர்க்கு கண்ணபிரார்க்கு இச்சையுள் செல்ல உணர்த்தி வண்குருகூர்ச்சடகோபன் இச்சொன்னவாயிரத்துள் இவையுமோர் பத்து எம்பிரார்க்கு நிச்சலும் விண்ணப்பம் செய்ய நீழ்கழல் சென்னி பொறுமே. உச்சியுள்ளே நிற்கும் தேவ தேவர்க்கு கண்ணபிரார்க்கு இச்சையுள் செல்ல உணர்த்தி வண்குருகூர்ச்சடகோபன் இச்சொன்னவாயிரத்துள் இவையுமோர் பத்து எம்பிரார்க்கு நிச்சலும் விண்ணப்பம் செய்ய நீழ்கழல் சென்னி பொறுமே.
இவையும் சூழல் அருகல் உடனமர் ஒக்கலை மாயன் தோளிணை நாவினுள் கமல நெத்தியுள் உச்சியுள் பொருமா.
இவையும் சூழல் அருகல் உடனமர் ஒக்கலை மாயன் தோளிணை நாவினுள் கமல நெற்றியுள் உச்சியுள் பொருமா. இவையும் சூழல் அருகல் உடனமர் ஒக்கலை மாயன் தோளிணை நாவினுள் கமல நெற்றியுள் உச்சியுள் பொருமா. இவையும் சூழல் அருகல் உடனமர் ஒக்கலை மாயன் தோளிணை நாவினுள் அம கமல நெற்றியுள் உச்சியுள் பொருமா.
அடியேன்.